சுவர் பகுதியில் ஓரளவு பார்த்தீங்கன்னா நாங்கள் முள்ளிவாய்க்கால் பெரிய கிணறும் இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இங்கே இருக்கிறோம் சொன்னால் முள்ளிவாய்க்கால் பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். முள்ளிவாய்க்காலில் இன்னும் மறக்க முடியாத சில விஷயங்கள் இருக்குது. அதை இன்றைக்கி பார்க்கலாம் நினைக்கிறோம். பொதுச்சந்தை முள்ளிவாய்க்கால். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காணப்படுது.
பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு கோவிலில் நிகழ்வு ஏதோ நடந்து கொண்டிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் இந்த இடம் பார்த்தோம்னு சொன்னால் இதில் கட்டிடத்தின் கீழ்ப்பகுதி அப்படி இருக்குது, மேல் பகுதி முற்றாக சிதைவடைஞ்சு தான் காணப்படுது. முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை.
ஏறத்தாழ 16 வருடங்களுக்கு பிறகு இப்படி காட்சியளிக்குது.
இன்னும் இந்த இடத்துல சில முக்கிய இந்த மாதிரி பைகள் கிடக்கு. இதில் ஒரு தொப்பியும் கிடக்கு. இன்னும் பார்த்தோம்னு சொன்னால் இதுக்குள்ள பொதுச்சந்தை.
இது இப்போ கட்டப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் இதில் இவ்வளவு விஷயங்களுமே பார்க்கக்கூடியதாக இருக்கும். செருப்புகள், சப்பாத்துகள், பெல்ட் ஒன்றும் கிடக்கு. இதில் ஏதோ முக்கிய ஆவணங்களோ album. இடம் எல்லாமே யார்கிட்ட ஹெல்பம் ஒன்று இப்படியே கிடக்கு. இது ஆமி என்று என்னன்னு தெரியும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வரி உடைகளும் கிடக்கு. நாங்கள் அது வீடியோவில் காட்ட முடியாது.
இதுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் இதுக்குள்ளே ஏதோ ஒரு பேக் ஒன்று கிடக்கு. உள்ளே போக முடியாது, எல்லாம் கடும் முள். பாருங்க, இதுலேயும் சில உடைகள் அப்படி கிடக்குது, செருப்புகள். முக்கியமாக நிறைய album கிடக்குது இந்த இடத்துல. இந்த இதில் ஒன்று கிடக்கு.
இன்றைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அப்பா. சில பேர் இந்த பொதுச்சந்தையில் எல்லாரும் வந்து தங்கியிருந்திருக்கலாம். அதன் போது இந்த இடத்துல கைவிடப்பட்டு இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே கணக்கு என்னென்ன கிடக்கு. ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை கீழே கட்டிடம் எப்படி இருந்தது, மற்றது அந்த கட்டிடத்திற்கு பின்னால் எவ்வளோ விஷயங்கள் வந்து மறக்க முடியாத நினைவுகள் இருக்குதுங்கிறத நாங்கள் பார்த்துருந்தோம். அப்படியே பொதுச்சந்தைக்கு இங்கால பக்கம் கொஞ்சம் வந்து பார்த்தால் இதில் ஏதோ பேர் எழுதி கிடக்கு, பாதுசந்தா. எத்தனை சுவர் எத்தனை அடி வாங்கியிருக்குதுன்னு பாருங்க. பொதுச்சந்தையின் பின்புறம் போய் பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஒரு பெரிய கட்டிட தூண் ஒன்று உடைஞ்சி கிடக்கு. முள்ளிவாய்க்கால் பகுதியில் இன்றும் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும் சில வீடுகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
அப்படி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் தனித்தனி அறைகள் நிறைய இருக்குது. இப்படி சிதைவடைந்த நிலையில் காணப்படுது வீடுகள். முகப்பு தோற்றம் இப்படி தான் இருக்குது. அப்படியே முன்னுக்கு ஒரு வீடு இருக்குது. அதில் பார்த்தோம்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு பெரிய கிணறும் இருக்குது. கிணறு பாவிக்க முடியாத நிலைமையில தான் காணப்படுது. வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுவர் பகுதியில் ஓரளவு சிதைவடைஞ்சாலும் கூரை பகுதி எதுவுமே இல்லை. இங்காலையும் ஒரு கிணறு இருக்குது. ஒரு நிலமெல்லாம் சிவப்பு சீமெந்தால் இழுக்கப்பட்டு கடைசி ஒரு அடுப்பும் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பீச் கேம்ப், பெரிய கேம்ப் ஒன்று இருக்குது. மற்றும் ஒரு கிணறும் இருக்குது இந்த இடத்துல. ஆகாய தாமரை புல்லாக படர்ந்து கிடக்கு. அதே போல் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி இதுக்கு நேராக முன்னுக்கு இருக்குது. கொஞ்சம் இங்கால வந்து பார்த்தோம்னா இங்காலையும் முழுமையாக சிதைவடைந்த நிலையில் வீடுகள் காணப்படுத்த பார்க்கலாம்.
பக்கத்தில் கடல், கடல் அலை சத்தம் தான் கேட்குது.
முன்னுக்கு கடல் தெரியுது. ஓகே, நாங்கள் சுற்றி போய் பார்ப்போம். முகப்பிலே ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. இது யுத்த டைமில் அடிப்பட்டதா அல்லது சுனாமி டைமில் அடிப்பட்டதான்னு தெரியலை. யாராவது இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பெண்களின் உள்ளாடைகள்லாம் கிடக்கு. அடுப்பு. பார்த்தீங்கன்னா நாங்கள் முள்ளிவாய்க்கால் கடற்பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
கடற்தொழிலாளர்கள் வள்ளங்கள்லாம் நிற்கிது.
முற்றத்தில் எங்கள் சுற்றத்தில் கொத்து குண்டுகள்
யுத்தத்தில் குண்டு சத்தத்தில் எங்கள் இரவும் பகலும் தானம்மா.
பதுங்கு குழிகள் எங்களின் குடிசையானதே.
பசி கிடந்து நாளும் எங்கள் உயிர்கள் போனதே. இந்த காலம் கொடும் சோகம் எங்கள் வாழ்வே tamil eelam.
எங்கள் உறவெல்லாம் அழிவாகி உரிமைக்கு விலையானதே.
ஓலம் கேட்டதா, அலையோசை கேட்டதா?
நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா?
அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா?
பொங்கும் மலையோரம் மழை எங்கும் இன படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே.
நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சிதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே. ஓலம் கேட்டதா, அலையோசை கேட்டதா? நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா?
கதை சொல்கிறது ஒரு album.